Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து சண்டே vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு சாப்பாடுங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வந்து உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு பண்ணிட்டேன். செமையாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி நாங்கள் வந்து வெளில போகிறோம். அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. ரொம்ப நாள் கழித்து நாங்கள் வெளில போகிறோம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு இடம். அதனால் அங்கே வந்து சும்மா போயிட்டு ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நாங்கள் அங்கே கிளம்புறோம். இப்போ வந்து இதை சாப்பிட்டுட்டு அது அப்புறம் கிளம்ப வேண்டியது தான். இப்போ வந்து நான் சாப்பாடு வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து போட்டு கொடுத்துட்ருக்குறேன். அவர் ஆல்ரெடி வந்து வெளில மதியமே கொஞ்சம் சாப்பிட்டாரு. ஏன்னா லேட் ஆகிடுச்சு, 4 மணிக்கு தான் வந்தார். ஆனால் நாங்கள் வந்து அவர் வர வரையும் சாப்பிடாமையே இருந்தோம். பசங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டேன். நான் ஃபஸ்ட்டே வந்து சின்ன பாப்பாவுக்கு மட்டும் ஊட்டிட்டு அப்புறம் என் பெரிய பொண்ணு என் கூட சாப்பிட்டா. இப்போ வாங்க நம்ம அந்த பிளேஸ்க்கு வந்து போயிடலாம். இதுதான் அந்த பிளேஸ். இந்த பிளேஸ்க்கெலாம் யாரெல்லாம் வந்திருக்கீங்க, சென்னையில் இருக்கவங்க யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா N4 பீச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்னையில் இருக்கக்கூடிய காசிமேட்டில் இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷிங் ஹார்பர். அதனால் நீங்கள் யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் வந்து இது நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருக்கலாம். இந்த இடம்லாம் நிறைய படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. இது வந்து வட சென்னை. அதே மாதிரி நிறைய படங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்பர் இந்த ஓரத்தில் வந்து நிறைய செட்டெல்லாம் போட்டு நிறைய படத்தெல்லாம் இருப்பாங்க. சன்செட்டு பாருங்கள், சன் வந்து மறைய போகுது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30க்கு மேலே தான் போயிருந்தோம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணோங்க. நல்லாவே இருந்தது. ஒரு 1 ஹவர் இருந்திருப்போம். ஆஃப் அன் ஹவரில் ஒரு 1 ஹவர் இருந்திருப்போம். சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் நீங்கள் கண்டிப்பாக ஒரு இந்த மாதிரி ஒரு பீச் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ பீச்சுன்னா மணல் தானே பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஷூட்லாம் நிறைய எடுப்பாங்க. நிறைய பேர் வந்து ரீல்ஸ்லாம் எடுப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு ரீல்ஸ்லாம் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் வந்து இதுதான். நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரிலாக்ஸ்டாக அந்த அந்த பீச் காற்றோட. அப்புறம் நிறைய வந்து ஃபிஷ் பிடிச்சிட்டுலாம் வந்தாங்க. அது பாருங்கள், அந்த மாதிரி போட்டெல்லாம் நிறைய வந்துட்டு இருந்தது. பெரிய பெரிய கப்பல் கூட நாங்கள் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மாங்காய் வாங்கி சாப்பிட்டோங்க. இங்கே வந்து மாங்காய் விற்றுட்டு இருந்தாங்க. அதனால் மாங்காய் வாங்கி சாப்பிட்லான்னு மாங்காய் வாங்கினோம். அப்புறம் மாங்காய் விற்கிறாங்க, மாங்காய் வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து மாங்காய் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் அவர் வந்து வேர்க்கடலை வாங்கி கொடுத்தாரு பாப்பாவுக்கு. அப்புறம் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி மாங்காய், அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம், குல்ஃபி இதெல்லாம் வந்து விற்பாங்க. சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஷாப் தான் அங்கே இருக்கும், பெருசாக எதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நடந்து போய்கிட்டே வந்து மாங்காய் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த வெயிலுக்கு மாங்காய் சாப்பிட்றியா நீ அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ஏற்கனவே வர ஒரு பிம்பிள்ஸ் வந்திருக்கு மூக்கு மேலே. அப்புறம் இன்னும் பெருசாக வரப்போது போ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒரு பீஸ் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். நிஜமாகவே மைண்டு ரிலாக்ஸாக இருந்தது. அதே மாதிரி வந்து வேறு பீச்செல்லாம் நம்ம போகும்போது அது வேறு மாதிரி இருக்குல்ல, இது ஒரு புது விதமான அனுபவமாக இருக்கும். இங்கே நிற்கிறதெல்லாம் அந்த பார்த்திங்கன்னா சின்ன சின்ன போட்லாம் அந்த பக்கம் நிற்கும். எல்லோ கலரில் ஒன்று தெரியுது இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டு வந்து கடலுக்கு கிளம்பும் போது அதில் வந்து ஐஸ் க்யூப்லாம் போட்டு பெரிய பெரிய ஐஸ் பார் வந்து போட்டு க்ரஷ் பண்ணி அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதெல்லாம் எடுக்கலை நான். அப்புறம் எங்கள் பொண்ணு வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கினோம், நாங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அவங்கள வெறுப்பேற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் இப்படி தாங்க ஜாலியாக போச்சு. செம்ம ஸ்பாட்டு, நிஜமாகவே ஒரு புதுவிதமான அனுபவம் கிடச்சிது. நாங்கள் வந்து ஒரு 5:30க்கு மேலே எடுக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இப்படி இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து 6 o'clock வரையும் தான், 6:30 வரையும் தான் அலோவ் பண்ணுவாங்களாம். ஏன்னா வந்து அங்கே லைட்டிங்லாம் இருக்காதான், அதனால் வந்து 6:30 தான் லாஸ்ட்டு ஃபைனல் வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பயே வந்து நான் இருக்கும்போதே போலீஸ்காரங்களாம் வந்துட்டு ஓரத்தெல்லாம் போகாதீங்க, ஏன்னா வந்து இங்கே தடுப்புக்கு வந்து இந்த மாதிரி கல் தானே போட்டிருக்காங்க, அதனால் ஏதாவது விழுந்துரு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. இந்த ரோட்லேயே வந்து லாஸ்ட்டு போனால் தான் நீங்கள் வந்து அந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே தான் வந்து செட்லாம் போட்டு நிறைய படம் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா நான் தான் வெறுப்பேற்றுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் என் பொண்ணு நானும் வந்து சின்ன பொண்ணு நானும் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். என் பெரிய பொண்ணுமா நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன என்ஜாய். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வாழ கற்றுக்கணும். நம்ம அங்கே போகணும் இங்கே போகணும் இப்படி தான் என்ஜாய் பண்ணணும்லாம் கிடையாது. நம்மளால் எந்த அளவுக்கு எளிமையாக என்ஜாய் பண்ணணுமோ அதையும் நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ண கற்றுக்கணும். என்னுடைய வீடியோஸ்லாம் சில பேர் பார்த்துட்டு நான் நிறைய பேர் சொல்கிறேன் நான், அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்க பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது தப்பு. அவங்க நினச்சா ஃபாரின் கூட போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு உடனே வரலாம், அவங்களுக்கு அந்த டெபாசிட் இருக்குது. அடுத்தவங்கள பார்த்து எப்போவுமே வந்து போராமப்படுறது, நாங்கள் இருக்கிறத வச்சு எப்படி ஜாலியாக வாழணுமோ அந்த மாதிரி வாழ்ந்துகிட்ருக்கோம். நீங்கள் என்ன உங்கள் வாழ்க்கையில் மிஸ்டேக் பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் ஹாப்பியாக இல்லை, அப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோன்ட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க இங்கே போனாங்க இங்கே வந்தாங்க இதை வாங்கினாங்க அப்படின்னு நினச்சி கஷ்டப்படாதீங்க. இது வந்து ஒரு சிலருக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது அவங்களுக்காக தான் சொன்னேன். அப்புறம் ரிட்டன் வந்து கிளம்பியாச்சு. ரிட்டன் கிளம்பி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்தோம். சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு காரில் வந்து காரே எடுக்கிறதில்ல, ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தான் இன்றைக்கி வந்து கம்பல்சரி கூப்பிட்டு போகணுன்னு சொல்லி வந்தாச்சு. அப்புறம் வழவழியில் இவங்களுக்கு வேறு எதுவும் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி சாட் ஐட்டம் வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி இவங்க பேரை சொல்லி நம்மளும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோன்ட்டு உள்ளே வந்தாச்சு.
ஆக்சுவலாக நாங்கள் கேஎஃப்சி போகலான்னு இருந்தோம். சரி வேணான்ட்டு நான் தான், ஏன்னா இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டா அப்புறம் எதுக்கு நான்வெஜ் அப்படின்ட்டு. அப்புறம் அப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்டாங்க. சரி நீங்களும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுங்கள், நானும் என் ஹஸ்பண்டும் ஷேர் பண்ணிக்கிறேன், அப்பாவும் நானும் சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் ஒன்று சாப்பிட்டோம். பாப்பாவும் ரெண்டு பாப்பாவும் ஷேர் பண்ணி அதை சாப்பிட்டாங்க. அப்புறம் சரி இதுவும் ஒரு ஜாலியாக தான் இருந்தது. அப்புறம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கு அடுத்தது ஒரு சாண்ட்விச் கூட சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி எப்போயாவது தானேங்க நம்ம வாங்கி தரோம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி எப்போயாவது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே சேல்ரி வந்து செலவு பண்ணுவோம், அவ்வளோதான். ஏன்னா இது ஒரு 3-4 மாதத்துக்கு ஒரு டைம் தான் வருவோம். பார்த்திங்கன்னா ஒரு 800 ஒரு 850 செலவாச்சுங்க எனக்கு வந்து. ஏன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நான் வந்து காருக்கு பெட்ரோல் போட்டேன் 500, மீதி ஒரு 350 ருபீஸ் தான் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். இதுதாங்க நம்மளுடைய ஒரு இது. இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுன்றது கண்டிப்பாக தெரியாது. அங்கே போகிறாங்க இங்கே வராங்க அப்படின்லாம் இல்லை. நம்ம இந்த ஒரு காஸ்ட்டை வச்சு கூட எனக்கு அது காரில் போனதுனால எனக்கு அந்த 500 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வண்டியில் போனாக்கா எனக்கு ஒரு 500 ரூபாலே முடிஞ்சிருக்கும். அவ்வளோதான். நம்ம இருக்கிறத வச்சு எப்படிலாம் நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோன்றது தான் இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து அடுத்தவங்களை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்படாதீங்க. அவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எந்த விதத்தில் அப்படி இல்லாமல் இருக்கீங்களோ அதை சரி பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பும் சூப்பராக இருக்கும். நைட்டுக்கு இதுவே சாப்பிட்டு ஃபுல்லாகிடுச்சுங்க. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மதியம் வச்ச மட்டன் குழம்பு இருக்குது, அப்புறம் சாப்பாடு இருக்குது, ரசம் மட்டும் போய் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் பசங்க வந்து இன்னொரு ஜூஸ் வேணும்னு கேட்டதுனால இது வந்து பார்த்திங்கன்னா லஸ்ஸி தான் சொல்லியிருந்தாங்க, ஜூஸ் வேண்டாம் லஸ்ஸி சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து என்ஜாய் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்னா, வீட்டில் இந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்களா நீங்கள், வெளியில் வாங்கின உடனே மட்டும் சாஸ் எல்லாம் ஊற்றி சாப்பிட்றீங்கன்னு கிண்டல் பண்ணார். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு.
ரசம் ரெடியா பாப்பா?
ஆ, தக்காளி ரசம்.
ரசம், தக்காளி ரசம் ரெடி. மதியம் வச்ச மட்டன் குழம்பு சூடு பண்ணிகிட்ருக்கிறா. அதுக்கப்புறம் மதியம் வச்ச சாப்பாடு அவ்வளோதாங்க. இன்றைக்கி நைட் வந்து இதை சாப்பிட்டு அப்படியே படுத்துக்க வேண்டியதான். சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதாங்க. இந்த வீடியோ வந்து நாளைக்கு வரும். நாளைக்கு போஸ்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் சொல்லிடுறா.
பாய்.